நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பெரியம்மானு பேரு அங்கே வாரு, உன் பெரிய பணம் இங்கே வாரு, இந்த மூஞ்சியே சரியில்லை. இங்கே கிரகத்தட்டியா வந்து மாட்டுனா பெத்ததாயி என்னாலேயே சமாளிக்க முடியல. நீ பாதியிலே ஓடி பாத்திரம் விளக்குறது, மாவாட்டுறது, இதுக்குதான் நீ லாயக்கு. ஆமா
என்ன என் பிரச்சனை அப்படி வைக்கிற?
அப்படியே நீ வச்சிருவ. எட்டு விளக்க மாத்த பிச்சு புருவ பிச்சு. அங்கே பாருடா முட்டா பையல, என்னைட்ட வந்து இது பண்ற? ஏய் மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கியா, அதனால தானே உன்னிட்ட மயங்கி வந்துட்டேன். எப்படியா அங்கே என்னன்னு கேளு.
என்ன
என்ன?
நண்பர்களே, மறுவீடு போடுற மூஞ்சியால பாருங்க. காணா திருவிழா கூட்டத்தில் காணா போன மாட்டா இருக்கிறேன் அவன். இந்த புள்ள மேக்கப் போட்டுக்கிட்டு பப்புனுக்கு இறங்குதானு தெரியல. இந்த புள்ள சோகமா இருக்கு, எதை நினைச்சு சோகமா இருக்குன்னு இல்ல. உங்க ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து இதுக்கு மூஞ்சி டம்மி ஆயிருச்சு, என்னன்னு தெரியல. ஏமா உன் புருஷனை கிருஷனை நினைக்கிறியோ, ஏவளை பார்த்துட்டியோ அப்படின்னு சொன்ன கதையாத்தே இருக்கு நீ.
நான் எந்த புருஷன் நினைக்கல. நான் யாரை பார்த்தேன்? நான் யாரையும் பார்க்கல.
ஆ இல்ல ஏன் ஒரு மாட்டாவே இருக்கிற?
நல்லா
அழகான புள்ள இருக்கு, இந்த உன் புள்ள இருக்கு, இதை வச்சுக்கிட்டே நம்ம வருஷத்தோட இருக்கலாம். அவங்க வந்ததுலேருந்து இப்படியே இவங்க அப்படியே தெரியுறாங்க. ஏ இந்த புள்ள எடுத்து வை புள்ள, முத மேக்கப்பு போட்டது போதும்.
உனக்கு
பிள்ளைக்கு போட்டு விடு, நீனே தெரியுவ. காவிடி போதட்ட போடுங்கடி ஆளுக்கு ஒரு பாலிசு.
ம்
அந்த டேரக்டர் பார்க்கறத பாருங்க. ஐயோ போதும், நீ ஜோடிக்க வேணாம், உன் புருஷன் அங்கே இருக்காரு.
நான் ஜோடிக்கல. எங்க தங்கச்சிக்கு நான் பண்றேன், உனக்கு என்ன எருவு?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீ எடுத்து வை. அதுக்கு எடுத்து வைப்ல.
No, don't disturb for you, get out out.
Right right, எங்களுக்கு தெரியும். இந்த கிரகத்தட்டியா வந்து மாட்டுனா பெத்ததாயி என்னாலேயே சமாளிக்க முடியல. நீ பாதியிலே ஓடி பாத்திரம் விளக்குறது, மாவாட்டுறது, இதுக்குதான் நீ லாயக்கு. ஆமா
என்ன என் பிரச்சனை அப்படி வைக்கிற?
அப்படியே நீ வச்சிருவ.
ட்ரீம் பாய்.
ஆமா ஆமா பிலிம் பாய் இதே. எட்டு விளக்க மாத்த பிச்சு புருவ பிச்சு. அங்கே பாருடா முட்டா பையல, என்னைட்ட வந்து இது பண்ற? என்ன
ನನ್ನ ಡಾರ್ಲಿಂಗ್ சொல்லு.
டார்லிங்.
யா
அதை வச்சு சொல்லு டார்லிங், என்ன பூ ஆவுன்னு சொல்லாத, அடிச்சு புருவேன்.
ஆ மாமி மாமி.
ஆ நான் மாமியாவா என்ன?
உனக்கு யான்
தமிழும் பேச தெரியல, இங்கிலீஷும் பேச தெரியல, கர்மம்.
உனக்கு யான்
ஏ என்ன இவ்வளவு விளையாடுற? ஏ என்ன இவ்வளவு அப்படி விளையாடுற? இங்க பாருங்க, இங்க பாருமா மை இஞ்சாரு, இந்த உன்னை எப்படி பார்க்கன்னு வாரு.
உனக்கு யான் ನೀನು ಯಾಕೆ ನನ್ನ ನೆನಪಲ್ಲಿ ಏನೇನ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೇಳಿಬೇಕು ನೀನು.
என்ன வேணும் கேள்வி, அப்படியே இப்படி நிக்கிறேன்.
உனக்கேனா நான் பொண்டாட்டி, நான் என் பொண்டாட்டி
பாப்பா இங்கேரு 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 இங்கே இருமா இங்கே இருமா இங்கே பாருமா.
என்ன
எனக்குன்னா ஆ
இந்த புள்ளைய பாக்குறீங்களாடா ஆம்பளை பொம்பளை?
அடுத்த வருஷம் நாங்களும் பெற்றுக்க முடியும்.
அடுத்து நீங்க ஒண்ணு பெத்துக்கிற பெத்துக்கிறதானே வந்திருக்கீங்க, அயன் நாட்டுல இருந்து இறங்கியிருக்கீங்க.
எனக்கும்
ஏ ஏ இந்தா இந்த பிள்ளை இந்த பிள்ளை இங்க பாருல, அங்க பாருல. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பெரியம்மானு பேரு அங்கே வாரு, உன் பெரிய பணம் இங்கே வாரு, இந்த மூஞ்சியே சரியில்லை. இங்கே இரு, அங்கே வாரு.
சரி
ஐயோ கர்மம் கர்மம், எனக்கு தாங்க முடியல. புள்ளனால நோத்தானால நான் சேர்த்துட்டேன்.
ஆயிட்ட பொண்ணு என்ன குத்தி கடிக்கா போனது?
ஏய் நீ நீ தானே இப்ப சேர சொன்ன.
குத்தியா போடுவேன். நான் எங்க சரி சொன்னேன்?
இப்ப சரி சே சேர்த்துக்கம்மா பாவமா.
அது உன் மண்ணிட்டே கேளு.
நீ சொன்னையா சொல்லலையா?
நான் சொன்னேன்?
அம்மா பாவமான்னு சொன்னையில.
அதுதான் சொன்னேன். வேற வேற கணக்கு என்ன கணக்கு?
கணக்கு வேற யார் இருந்துச்சு சொல்ல பயமா இருக்குது.
பயமா இருக்கு.
என்னமும் கொண்டு வந்துப்பானான்னு பார்த்தேன், இவளுங்க என்னமோ செஞ்சுட்டாளுங்க.